இப்போ நம்ம காரை பாருங்கள், எவ்வளோ அழுக்காக இருக்குது அப்படின்னு தெரியும். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா ஹோசூரில் இருக்கேன். கடந்த ஒரு வாரமாக காரை எடுக்கலை. நான் தங்கி இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு கிரவுண்டில் வந்து காரை நிறுத்தியிருந்தேன், ஒரு ஓப்பன் கிரவுண்டில் நிறுத்தியிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா வாகனங்கள் அடிக்கடி போகிறதுனால அதனால் ஏற்படக்கூடிய தூசி வந்து படிகிறது. ப்ளஸ் காலை நேரங்களில் நல்ல பனிப்பொழிவு இருக்குது அப்படிங்கிறனால அந்த தண்ணீரும் வந்து இந்த டஸ்ட்டோட வந்து மிக்ஸ் ஆகும் பொழுது இந்த மாதிரி ஆகிடும். இப்போ இந்த காரை இப்படி பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் என்ன தோணும் அப்படின்னா, ஏ அப்பா இவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது, இதை வந்து நம்ம வாட்டர் சர்வீஸ் தான் விடணும் அப்படின்னு தோணும். இதை வந்து பாருங்கள், இதில் அதே மாதிரி இதில் வந்து இந்த மரத்துக்கடியில் நிறுத்துறதுனால பார்த்தீங்களா இந்த மாதிரி ஃபுல்லாக டஸ்ட்டாக கிடக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில் பல பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, பேசாமல் வாட்டர் வாஷ்க்கு விட்டுடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இன்றைக்கு நீங்கள் வாட்டர் வாஷ் போனீங்க அப்படின்னா ஐநூறுரூவாலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வாட்டர் வாஷ் தேவையே படாது. அவங்க ஏன் கொண்டு போகிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து கார் வாஷ் வந்து வீட்டில் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. முறைப்படி எப்படி செய்யணும் அப்படின்னு தெரியாதனால தான் என்ன பண்ணிடுவாங்க, கார் வாஷுக்கு கொண்டு விட்டுருவாங்க. பட் நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி காரை வந்து முறைப்படி கழுவுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி ஒரு சூப்பரான வீடியோ ஒன்று ஒரு ப்ராக்டிக்கல் டெமோவாக அதில் வந்து வெளியிட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், அதில் போய் நீங்கள் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். இந்த கார் வச்சு கிடையாது, பலேனோ காரை வச்சு அதில் ரொம்ப தெளிவாக பண்ணியிருப்போம். ஃபஸ்ட்டில் இன்டீரியர் பண்ணணுமா, இல்லை ஃபஸ்ட்டில் வந்து பாடியில் பண்ணணுமா, இல்லை ஃபஸ்ட்டில் வந்து என்ஜின் சைட் பண்ணணுமா, எது முதல்ல பண்ணணும், எது செகண்டில் பண்ணணும், எது தேர்டில் பண்ணணும், அப்போ தான் வந்து நம்ம வேலை எவ்வளோ எளிமையாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப தெளிவாக அந்த வீடியோவில் இருக்கும். அந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம், நான் ராஜேஷ். இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வாகனம் ஓட்டுறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவால் என்பது பார்க்கிங். அது சிறு நகரங்கள் ஆனாலும் சரி, பெரு நகரங்கள் ஆனாலும் சரி, இந்த பார்க்கிங் செய்யும் பொழுது பல இடங்களில் பிரச்சனை ஏற்படுகிறது. எப்படி அப்படின்னா, NO PARKING போர்டு இல்லாத இடத்துல கொண்டு நம்ம வாகனத்தை நிறுத்தும் பொழுது அங்கே உள்ள ஒரு நபர் இங்கே வாகனத்தை நிறுத்தக்கூடாது, நாங்கள் வந்து இல்லை நோ பார்க்கிங்னு எழுதி போட்டிருக்கோம்ல, உங்களுக்கு கண்ணு தெரியலையா அப்படின்னு கேட்பாங்க. அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வந்து ஏற்பட வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதாவது ஒரு வீடாக இருந்தாலும் சரி, ஒரு கமர்ஷியல் பில்டிங் இருந்தாலும் சரி, அதோட காம்பவுண்ட் வாலில் பார்த்தீங்கன்னா இவங்களே NO PARKING அப்படின்னு போட்டு எழுதி வச்சுருப்பாங்க.
இது வந்து சரியானதானா அப்படின்னு கேட்டால் டோட்டலாக இது இல்லீகல். அப்படி எழுதி வைக்கவே கூடாது. அதாவது ஒரு தனிநபர், அது வீடாக இருந்தாலும் சரி, ஒரு கமர்ஷியல் பில்டிங்காக இருந்தாலும் சரி, ஒரு தனிநபர் அவங்க வந்து அந்த செவத்தில் NO PARKING அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே போய் மீறினால் தண்டிக்கப்படுவீர்கள் அப்படின்னு வேற எழுதி வச்சுருப்பாங்க. இதை பார்த்துட்டு பல பேர் பார்த்தீங்கன்னா ஓ இது NO PARKING area அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தாமல் போயிடுவாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்க்கிங் செய்யக்கூடிய இடமாகத்தான் இருக்கும். அப்போ NO PARKING board வந்து யார் வைக்கணும் அப்படின்னா அரசாங்கத்தின் மூலமாகத்தான் வைக்கப்பட வேண்டும். அது வந்து நகராட்சியாக இருந்தாலும் சரி, மாநகராட்சியாக இருந்தாலும் சரி, டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அவர்கள்தான் NO PARKING board வந்து வைக்கணும். ஆனால் தனிநபர் தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல அந்த இடத்துல NO PARKING அப்படிங்கிற போர்டு வைக்கிறது பார்த்தீங்கன்னா அது டோட்டலாக இல்லீகல். பல இடங்களில் எனக்கே இந்த அனுபவம் வந்து நடந்ததுண்டு. நான் ஒரு தடவை சென்னை போகும்போது பார்த்தீங்கன்னா திருச்சி மலைக்கோட்டை போகலாம் அப்படின்னு போகும்பொழுது ஒரு சிறிய ஹோட்டலில் நாங்கள் சாப்பிட நிப்பாட்டும் பொழுது ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல் பக்கத்தில் இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டில் ஒரு பெரிய காம்பவுண்டு வால், அது ஒரு பெரிய வீடு, அது சைடில் கொண்டு வண்டியை நிறுத்துகிறோம். அதில் ஒரு மரம் நிற்கிது, வண்டியை கொண்டு நிறுத்துகிறோம். அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி என்கிட்ட வந்துட்டு இந்த இடத்துல நீங்கள் காரை நிறுத்தக்கூடாது, இதில் NO PARKING போட்டிருக்கு பாருங்க அப்படின்னு கேட்டாங்க. இது வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல பேருக்கு அந்த அவேர்னஸ் இருக்குது. அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே இதை பற்றி சரியாக தெரியாது. அப்போ நான் சொன்னேன், NO PARKING அப்படிங்கிறது நீங்கள் தானே எழுதி வச்சுருக்கீங்க, உங்களுக்கு வந்து மாநகராட்சியிலேருந்து எதுவுமே வைக்கலையே, முனிசிபல் கார்பரேஷன் வந்து வச்சுருந்தா நான் இதில் நிறுத்த மாட்டேன், ஏன்னா நிறுத்தினா எனக்கு ஃபைன் போடுவாங்கன்னு தெரியும், நீங்கள் எழுதி வச்சதுக்காக நான் எதுக்கு நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு கேட்டபோது அதெல்லாம் கிடையாது, கண்டிப்பாக நீங்கள் நிறுத்தக்கூடாது, எங்கள் ஓனர் தான் சொல்லியிருக்காரு, இதை நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், ஓனருக்கே அது தெரியாது, உண்மையிலேயே நீங்கள் வந்து NO PARKING board வைக்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதியே கிடையாது. நான் உங்கள் வீட்டு வாசலில் கொண்டு வண்டியை நிறுத்தலை, ஒவ்வொரு வீட்டு வாசல் முன்னாடியும் வண்டியை நிறுத்துறது கண்டிப்பாக அது செய்யக்கூடாது, அது தவறு. ஆனால் உங்களுடைய காம்பவுண்டு வாலில் நல்ல நீளமாக இருக்குது, அது சைடில் வந்து ரோடு ஃப்ரீயாக இருக்குது, எந்தவித டிராஃபிக்கும் ஆகாது அப்படிங்கும்பொழுது இதில் நிறுத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டபோது என்கிட்ட வந்து ரொம்ப ரூல்ஸ்லாம் பேச ஆரம்பிச்ச போது நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஃபைனலாக உங்கள் ஓனரை கூப்பிடுங்க, நான் பேசிக்கிறேன், இதுக்கு மேலே நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா லீகலாக நானே மூவ் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு சொன்னபோது அந்த செக்யூரிட்டி வந்து அப்படியே என்னை முறைச்சி பார்த்துட்டு அப்படியே போகிறாரு. அவர்கிட்ட இன்னொரு விஷயம் கேட்டேன், உங்கள் ஓனர் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றவங்க காரை எங்கே நிறுத்துவாங்க அப்படின்னு கேட்டதுக்கு இந்த பக்கத்தில் தான் நிறுத்துவாங்க அப்படின்னாரு. அப்போ நான் கேட்டேன், ஏன் நிறுத்துறாங்க, எந்த வாகனம் நிறுத்தக்கூடாது அப்படின்னா அவங்களும் நிறுத்தக்கூடாது இல்லை, அப்போ நீங்கள் உங்கள் தேவைக்காக மட்டுமே இதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இது எங்கள் இடம், எங்கள் வீடு இருக்குது, அதனால அங்கே நிறுத்துவோம் அப்படின்னாங்க. அப்போது அவருடைய அறியாமையை தான் அதில் குறிக்குது. ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். என்ன அப்படின்னா, அதாவது அவங்க வீடு அப்படிங்கிறது அந்த காம்பவுண்டு வாலோட அது முடிஞ்சுது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது அரசாங்கத்துக்கு சொந்தமானது. அந்த சாலை என்பது அரசாங்கத்துக்கு சொந்தமானது. வாகனங்கள் நம்ம டாக்ஸ் கட்டி தான் பயணிக்கிறோம். வாகனங்கள் என்ன அப்படியே சுற்றிக்கிட்டே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கவா? எங்கே கொண்டு நிறுத்துறது? ஆகாயத்தில் நிறுத்துவாங்க. அப்போ பார்க்கிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சாலைகளில் தான் நம்ம நிறுத்த முடியும். இப்படி ஒவ்வொருவரும் காம்பவுண்ட் வாலில் பார்த்தீங்கன்னா NO PARKING NO PARKING அப்படின்னு நிறுத்தி வச்சுட்டா வாகனங்களை எங்கே கொண்டு நிறுத்துறது? NO PARKING board வைக்கணும் அப்படின்னா சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் அனுமதி வாங்கிவிட்டு தான் வைக்க வேண்டும். அது நகராட்சியாக இருந்தாலும் சரி, மாநகராட்சியாக இருந்தாலும் சரி, டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நெடுஞ்சாலைத்துறையாக இருந்தாலும் சரி, சம்பந்தப்பட்ட அதற்கு பொறுப்பான அதிகாரிகளிடம் நீங்கள் அனுமதி வாங்கிவிட்டுத்தான் அந்த NO PARKING board வந்து வைக்க முடியும். அதையுமே நீங்கள் நினைச்ச உடனே வந்து அவங்க கொடுத்துட மாட்டாங்க. அதாவது சம்பந்தப்பட்ட இடத்தை ஆராய்ந்து ஒருவேளை அந்த இடத்துல வந்து வாகனங்கள் நிறுத்தும் பொழுது மற்றவர்களுக்கு வந்து இடைஞ்சலாக இருக்குது, ஒரு டேர்னிங் இருக்குது, அந்த டேர்னிங் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்களை நிறுத்துறதுனால இன்னொரு பெரிய ட்ரக்குக்கு வந்து போக முடியல, அந்த இடம் பார்த்தீங்கன்னா மக்கள் நடமாட்டம் உள்ள அதிக பிஸியான பகுதியாக இருக்குது, அங்கே வாகனங்கள் நிறுத்துறதுனால பயங்கரமாக டிராஃபிக் ஆகுது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்துச்சு அப்படின்னா அவர்களே வந்து NO PARKING board வச்சுருவாங்க. வச்சுட்டு அங்கே வாகனங்களை நிறுத்தினால் அது வந்து ஃபைன் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. இதுதான் நடைமுறை. அதை விட்டுட்டு அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா செவத்தில் no parking no parking no parking எழுதி வச்சுட்டு போனால் வாகனங்களை கொண்டு எங்கே நிறுத்துறது? ஒரு தனிநபர் அதிகாரத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டால் அரசாங்கம் என்பது எதற்கு இருக்கு? சிலர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த விதிமீறல் அப்படிங்கிறத ரொம்ப தைரியமாகவே பண்ணுவாங்க. இந்த வீடுகளில் கரெக்டாக வந்து அவங்க இருக்கக்கூடிய அளவில் கரெக்டாக காம்பவுண்ட் வாலை கட்டிட்டு கார் இறங்குறதுக்கான RAMP இருக்குல்ல, அதை கொண்டு ரோட்டில் போடுவாங்க. ஒரு பெரிய இடத்தை ஆக்கிரமித்து அதில் பார்த்தீங்கன்னா ஒரு RAMP போட்டிருப்பாங்க. அவங்க வந்து ரூல்ஸ் பேசுவாங்க, அரசாங்கத்துக்கு எதிராக அரசாங்கம் செய்கிற வேலைகள்லாம் வந்து ரோடு சரியில்லை அப்படி சரியில்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ரூல்ஸ் பேசுவாங்க. இவர்கள் தனிநபரே இப்படி வந்து விதிமீறல் பண்ணிட்டா அந்த சாலையில் போகக்கூடிய வாகனங்கள் அந்த ரோடு வந்து சுருங்கிடும் இல்லையா? இப்படி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அந்த ரேம்பை போட்டு போட்டு விட்டாங்கன்னா அகலமான சாலைகள் குறுகலான சாலைகளாக மாறிவிடும். அந்த இடத்துல பார்க்கிங் பண்ண முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட்டு விடும். அப்போது இந்த விதிமீறல்கள் இப்படியும் பண்ணுவாங்க. சில விஷயங்கள் எப்படி தெரியுமா, அந்த வீட்டுக்கு வெளியே ஒரு ரெண்டு அடி தூரம் பார்த்தீங்கன்னா வெளியே அந்த புல் வைக்கிறது, ப்ளஸ் இந்த செடிகள் வைக்கிற மாதிரி ஒரு தொட்டி மாதிரி ஏற்படுத்தி அவங்களே ஃபென்சிங் போட்டு அதையும் மறைச்சி வச்சுக்குவாங்க அந்த இடத்த. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காரை நிறுத்தக்கூடாது, எந்த ஒரு வண்டி நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இவங்களே வந்து பேரிகார்டை கொண்டு வச்சுக்கிடுவாங்க, அங்கே ஒரு செக்யூரிட்டியை போட்டு விட்டுக்கிடுவாங்க, தனக்கென்று ஒரு தனி அதிகாரத்தை அங்கே உருவாக்கிடுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த மாதிரி சூழ்நிலைகளில் நீங்கள் தைரியமாக எதிர்த்து கேள்வி கேட்கலாம். ஒரு அரசாங்கத்தால் ஒரு NO PARKING board அங்கே வைக்கப்படவில்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த இடத்துல எந்த டிராஃபிக் ஜாம் ஆகாது, ஃப்ரீயாக இருக்கும்னு நினச்சா உங்கள் வாகனத்தை நீங்கள் தாராளமாக நிறுத்தலாம். அதே சமயத்தில் வாகனங்களை நிறுத்தும் பொழுது யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் நிறுத்தணும். அதாவது ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு வாசல் இருக்குன்னா அந்த வாசலில் கரெக்டாக கொண்டு நிறுத்திடக்கூடாது. அதே மாதிரி அந்த வீட்டில இருந்து ஒரு கார் வெளியே வரும் பொழுது அவங்க வெளியே கொண்டு வர்றதுக்கு சிரமப்படுற அளவுக்கு கொண்டு நிறுத்தக்கூடாது.
இதெல்லாம் வாகன ஓட்டிகளாக நமக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு அப்படின்னு சொல்வேன். அதை தவிர்த்து நீங்கள் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் நிறுத்துறதுக்கு உங்களை யாரும் எதுவும் சொல்ல முடியாது. அதே சமயத்தில் இந்த மாதிரி வாகனங்களை ஒருத்தர் நிறுத்தும் பொழுது கூட நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, சாப்பிட்டு வரீங்க, ஒரு பர்ச்சேஸ் போகிறீங்க, பண்ணிட்டு வாரீங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் ஆனால் பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் ஒரு நாள் முழுக்க வண்டி நிற்கிறது, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நிப்பாட்டிட்டு போகிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டிராஃபிக் போலீஸ்லேருந்து அந்த வண்டியை ரெக்கவரி பண்ணி எடுத்துகிட்டு போக வாய்ப்பு உண்டு. ஒரு பன்னெண்டு மணி நேரம் தாண்டி நின்றுச்சு அப்படின்னாலே யாராவது இந்த வண்டி வந்து தனியாக நிற்கிதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாலே அவங்க ரெக்கவரி பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த விஷயங்களையும் தெரிந்து கொண்டு பார்க்கிங் செய்கிறவங்க அவர்களும் பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டும் அப்படின்னு தான் சொல்கிறேன். இதில் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நன்கு படித்த அறிவுசார் மக்கள் கூட தங்கள் வீட்டு மதில் சுவர்களில் NO PARKING அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறது ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது தெரிஞ்சு செய்கிறாங்களா, இல்லை தெரியாமல் தான் செய்கிறாங்களா, இல்லை அரசாங்கம் கேட்கறது வரைக்கும் நமக்கு இது சாதகமாக தானே இருக்குது, அப்போ நம்ம எழுதி வச்சுக்கிடுவோம், கேட்கும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே போய் நான் சில இடங்களில் பார்த்துருக்கேன், மீறினால் தண்டிக்கப்படுவீர்கள், ஒரு லட்சம் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க. யார் யாருக்கு அபராதம் விதிக்கிறது? இது வந்து வாகன ஓட்டிகளுக்கும் அரசாங்கத்துக்குமான ஒரு டீலிங். இதில் ஒரு தனிநபர் எப்படி உள்ளே வந்து உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும்? அப்படி போர்டில் எழுதியிருந்தா அவங்களுக்கு தான் அபராதம் விதிக்கணும், அவங்க மேலே தான் கேஸ் போடணும். இந்த மாதிரி பல இடங்கள்ல நீங்கள் வாகனங்களை நிறுத்தும் பொழுது, அதாவது பார்க்கிங் செய்யக்கூடிய இடமாக இருந்தால் அங்கே பார்க்கிங் செய்யும் பொழுது ஒரு விவாதம் வருது அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட நபர் மேலே நம்ம கேஸ் ஃபைல் பண்ணும்போது தான் இதற்கெல்லாம் ஒரு முடிவு வரும். பல பேர் இந்த மாதிரி செய்யும் பொழுது தான் அந்த விழிப்புணர்வு ஏற்பட்டு இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்து ஃபர்ஸ்டில் வரும். இப்போ சில இடங்களில் ஏற்பட்ட என்னுடைய ஒரு அனுபவத்தையும் நான் சொல்லிடுறேன். நான் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு ஷாப்பிங் போகும் பொழுது ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் பார்த்தீங்கன்னா சைடில் நிறைய இடம் இருக்குது. அந்த இடத்துல அந்த கடையை மறைச்சி நாங்கள் வந்து காரை நிப்பாட்டலை. சைடில் நிறுத்தும் பொழுது அந்த கடைக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்குமெண்ட் ஏற்படுது. அப்போ நான் சொல்கிறேன், ஏன் நிறுத்தக்கூடாது அப்படிங்கிறது காரணம் சொல்லுங்கள். இல்லை இது வந்து எங்கள் இடம். நான் சொன்னேன், எங்கள் இடம் நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? உங்கள் கடையோட முடிஞ்சுது, அதுலேருந்து ஒரு மில்லிமீட்டர் கூட உங்களுக்கு சொந்தமானது கிடையாது. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் கேட்டேன். அதாவது அந்த சாலையில் வாகனங்கள் வேகமாக போகுது அப்படின்னா நீங்கள் இந்த வேகத்தை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்களே ஸ்பீட் பிரேக்கர் போடுவீங்களா அப்படின்னு கேட்டேன். அந்த கேள்விக்கு அவர்கிட்ட பதிலே கிடையாது. சில நேரங்களில் கிராமப்புறங்களில் நான் பயணிக்கும் பொழுது பார்த்துருக்கேன், அங்கே உள்ள மக்களே சாலைகளில் வந்து ஸ்பீட் பிரேக்கரை போட்டு வச்சுருப்பாங்க. நிறைய ஜல்லிக்கல் போட்டு அதுக்கு மேலே சிமெண்ட்டை ஊற்றி நல்ல ஹைட் ஏற்றி வச்சுருப்பாங்க. கார் ஏறி இறங்கும் பொழுது கீழே தட்டிடும், சஸ்பென்ஷனே டேமேஜ் ஆகிற அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி யாருமே தனிப்பட்ட முறையில் சாலைகளில் எதையுமே செய்யக்கூடாது. அது அரசாங்கத்தோட வேலை. அதை விட்டுட்டு ஸ்பீட் பிரேக்கரை போட்டு வைக்கிறது, NO PARKING போர்டை போட்டு வைக்கிறது, அவங்க விருப்பத்துக்கு பேரிகார்டு வைக்கிறது, இந்த கோன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, டிராஃபிக் கோன்ஸு சிகப்பு கலர் இருக்குல்ல, அதை தூக்கி வைக்கிறது, வச்சுட்டு இது என்னோட இடம்னு சொல்கிறது, ஒரு கமர்ஷியல் பில்டிங்காக இருந்தால் அந்த ஃப்ரண்ட் பகுதியை வந்து அவங்க ஆக்கிரமித்து வச்சுக்கிட்டு எங்கள் வாகனங்கள் மட்டும்தான் நிற்கணும் அப்படின்னு சொல்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இல்லீகல் தான். இதை யாருமே கேள்வி கேட்கல அப்படிங்கிறதுனால நம்ம வெளியிலேருந்து வந்திருப்போம், காரை கொண்டு நிப்பாட்டுவோம். அவங்க வந்து இங்கே நிப்பாட்டக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி நினைப்போம், ஓ இங்கே நிறுத்தக்கூடாது போல், நமக்கு தெரியாதுல்ல. அப்படிங்கும் பொழுது அந்தந்த ஊரில் உள்ளவங்க அதை கேள்வி கேட்கும் பொழுது தான் இதற்கு ஒரு முடிவு வரும். இன்றைக்கு பெருநகரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, பெங்களூர் மாதிரி இடங்கள்லாம் அதிக டிராஃபிக் ஆயிடுச்சு. இப்போது வாகனங்களை வந்து நிறுத்த முடியாத சூழல்கள் ஏற்படுது. அதற்குன்னு தனி இடங்கள்லாம் ஒதுக்கிட்டாங்க. இருந்தாலும் பார்க்கிங் பாலிசி அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து உருவாக்க போகிறாங்க. பல இடங்களில் வந்து இனி இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருக்குது. அதன் மூலமாக சம்மந்தப்பட்ட மாநகராட்சிகள் மூலமாக வெஹிக்கிள் பார்க் பண்ணுறவங்ககிட்ட வந்து வசூல் பண்ணுவாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, இந்த NO PARKING board வைக்கிறது, வசூல் பண்ணுறது எல்லாமே வாகன ஓட்டிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலான ஒரு டீலிங். இதற்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு தனிநபரும் வந்து இதில் அதிகாரத்தை செலுத்த முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் பார்க்கிங் செய்யும் பொழுது எந்த ஒரு கமர்ஷியல் பில்டிங்காக இருந்தாலும் சரி அல்லது வீடுகளாக இருந்தாலும் சரி, அதனுடைய வாசலுக்கு முன்னாடி எந்த காரணத்தை கொண்டும் எந்த வாகனத்தையுமே நிறுத்தக்கூடாது. அதே சமயத்தில் சைடில் வந்து அந்த காம்பவுண்ட் வால் இருக்கக்கூடிய சைடில் NO PARKING போர்ட்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாகனங்களை நிறுத்தி கொள்ளலாம். அதே சமயத்தில் அவங்களே வந்து NO PARKING எழுதியிருக்காங்க அப்படின்னா அது செல்லாது. அந்த மாதிரி NO PARKING போட்டு உங்கள்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். பல பேர் இந்த மாதிரி செய்ய செய்ய அந்த விழிப்புணர்வு ஏற்பட்டு சரியான, அதாவது அரசாங்கத்தின் மூலமாக சரியான இடத்துல NO PARKING board வைக்கப்பட்டு நமக்கு தெரிஞ்சு போயிடும். ஓகே, இங்கே தான் நம்ம நிறுத்தக்கூடாது, இங்கே நிறுத்தலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைச்சிரும். இது எங்கே பார்த்தாலும் no parking, no parking, no parking அப்படின்னா எங்கே தான் கொண்டு வண்டியை நிறுத்துறது? ஸோ இன்றைக்கு பார்த்த இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.